வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன், வாசிப்பது எம் சிகா ரவி. முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் சரணடையவுள்ள பிள்ளையானின் சகா, பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். மூன்று கோடி ரூபாய் பணத்துடன் புலனாய்வு அதிகாரி உள்ளிட்ட ஐவர் கைது. பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று ஆரம்பம், ஜனாதிபதியும் பங்கேற்பு. இன்று புனித வெள்ளி, நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பு பலப்படுத்தல். உக்ரைனின் நிக்கோபோலில் பீரங்கி தாக்குதலை முன்னெடுத்தது ரஷ்யா.
உள்நாட்டு செய்திகள்.
ஆட்கடத்தல் சம்பவம் ஒன்றுக்காக கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் நெருக்கமான சகா ஒருவர் தனது சுயவிருப்பின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சிங்கள ஊடகம் ஒன்றிடம் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் ஆனந்த விஜயபால, கம்மன்பில பிள்ளையான் சந்திப்பின் போது பிள்ளையான் அளவில்லை, அந்த சந்திப்பின் போது அருகில் இருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் தான் இதனை வினவியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல்கள் குறித்த விசாரணையை குழப்பும் வகையில் கம்மன்பில செயற்படுகிறார். பிள்ளையானுடன் இணைந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் விசாரணைக்கு சுயமாகவே வருகிறார் என்றால் அவர்கள் இந்த விசாரணைகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தாக்குதல் நடைபெற்று ஆறு வருடங்கள் ஆகின்றன. பல்வேறு விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. எமது அரசாங்கம் புதிய கோணத்தில் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. இதன்படி பிள்ளையானுடன் உடன் பணி புரிந்ததாக கூறப்படும் ஒருவர் இன்று சரணடைய வருகின்றார். இவர் பிள்ளையானுக்கு மிக அருகில் இருந்த ஒருவராகும். இவரது வாக்குமூலத்தின் மூலம் பல தகவல்கள் வெளியாகும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் சுமார் மூன்று கோடி ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் உட்பட ஐந்து சந்தேக நபர்களையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி பெறப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் சோதனை பணிகளில் ஈடுபட்டிருந்த தேவேந்திரமுனை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சந்தேகத்திற்கிடமான வகையில் பயணித்த காரொன்றை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது அதிலிருந்து மூன்று கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் நூற்று ஐம்பது கிராம் தங்க நகைகளையும் அவர்கள் மீட்டுள்ளனர். அதனையடுத்து மேற்கொண்ட விசாரணைகளில் காரை செலுத்திய நபர் மேல் மாகாண புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் என தெரிய வந்துள்ளது.
குறித்த பணம் வெளிநாட்டில் வசிக்கும் தமது சகோதரியிடமிருந்து பெறப்பட்டதாக சந்தேக நபரான கான்ஸ்டபிள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். எனினும் விசாரணைகளின் போது அளிக்கப்பட்ட வாக்குமூலங்களில் முரண்பாடுகள் இருப்பதால் அவர்கள் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து அவர்களை விசாரிப்பதற்கு அனுமதி பெற்றுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தினர் தெரிவித்துள்ளனர். புனித தந்ததாது கண்காட்சி நிகழ்வு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று பிற்பகல் தலதா மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்படுகின்றது. இன்று ஆரம்பமாகும் இந்த நிகழ்வுக்காக கண்டியில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை கண்டியில் குறித்த நிகழ்வை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுதத் மாசிங்க தெரிவித்தார். தலதா மாளிகை யாத்திரையின் போது புனித தந்ததாதுவை பார்வையிடுவதற்கு முக்கிய பிரமுகர்களுக்காக விசேட வரிசைகள் ஏற்படுத்தப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பிக்குமார் மட்டுமே தலதா மாளிகைக்குள் நுழைய விசேட அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர்களும் விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் வெளிநாட்டு தூதுவர்கள் பிரமுகர்களாக விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பொதுமக்கள் யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பாக புனித தந்ததாதுவை வழிபட வாய்ப்பு வழங்கப்படும். தலதா மாளிகை யாத்திரைக்கு பிரவேசிக்க மூன்று வரிசைகளும் வெளியேற இரண்டு வரிசைகளும் அமைக்கப்படும் எனவும் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுதத் மாசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வியட்நாம், பங்களாதேஷ், இந்தோனேசியா, நேபாளம், நெதர்லாந்து, இந்தியா, மியன்மார், பாலஸ்தீனம், பிரான்ஸ், New Zealand, Cuba, Egypt, Japan, பிரித்தானியா, தாய்லாந்து, கனடா மற்றும் கொரியா ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் தூதுவர்கள் குழு இன்று காலை கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்பட்ட புகையிரதத்தின் சிறப்பு கண்காணிப்பு பெட்டியில் பயணித்தனர். மேலும் ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரிய தேரர்களின் அனுசாசனையுடனும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலமேவின் வழிகாட்டுதலின் கீழும் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி வரை பத்து நாட்களுக்கு நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலக வாழ் கிறிஸ்தவ மக்கள் இன்று புனித வெள்ளி சிறப்பு நாளை அனுஷ்டிக்கின்றனர். புனித வெள்ளி என்பது கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவையில் அறையப்பட்டதையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அனுஷ்டிக்கின்ற ஒரு விசேட நாளாகும். இந்நாள் உயிர்த்த ஞாயிறு கொண்டாட்டத்திற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நிகழும். இது பெரிய வெள்ளி அல்லது ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு நிகழ்வை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் இருபதாம் திகதி வரையில் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிகப்படியான யாத்திரிகர்கள் பிரவேசிக்கக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அவ்விடங்களுக்கும் அவ்விடங்களை சூழ உள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வருகை தரக்கூடிய தேவாலயங்களை கண்டறிந்து அந்த இடங்களிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பிரதான ஆராதனைகள் நடைபெறும் தேவாலயங்களில் அதிக கவனம் செலுத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா முப்படை தளபதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணம், காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களின் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
தெற்கு உக்ரைனில் போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் நிக்கோபோல் நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பீரங்கி தாக்குதலில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த கொடூரமான தாக்குதலில் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று அப்பகுதி ஆளுநர் ஷெர்ஹி லிசாக் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்கள் ஐம்பத்து ஆறு மற்றும் அறுபத்தி ஒரு வயதுடைய ஆண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த ஐந்து பேரில் நான்கு பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்போரிசியா அணுமின் நிலையத்திற்கு மிக அருகில் நிப்ரோ நதியின் கரையில் அமைந்துள்ள நிக்கோபோல் நகரம் ரஷ்ய படைகளின் தொடர்ச்சியான பீரங்கி மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு இலக்காகி வருகின்றது. இந்த பதற்ற சூழல் அப்பகுதி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதனிடையே இதே பிராந்தியத்தில் உள்ள கெர்சான் நகரில் நடத்தப்பட்ட ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று கெர்சான் நகர மேயர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவங்கள் முன்னதாக நிப்ரோ நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பாரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து நிகழ்ந்துள்ளன. குறித்த ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் சுமார் முப்பது பேர் படுகாயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.